Hello all, welcome to my channel Usha G K M studio. இப்போ நவராத்திரி ஸ்பெஷல் வீடியோஸ் நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். Navaratri Golu vlog நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு சீரியஸான வீட்டுக்கு போறீங்க. அது யார் வீட்டுக்கு வந்துக்கிறோம் அப்படின்னா நாகலட்சுமி மேடம் தான். இவங்க வந்து ரொம்ப அழகா ஹேண்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. எனக்கு ரொம்ப வருஷமா இவங்களை தெரியும். இந்த டால்ஸ் எல்லாம் அவங்களே வந்து ஆஹ் தன் கையாலே எல்லாமே பண்ணி கொலுல அழகா டிஸ்பிளே வச்சிருப்பாங்க. ஆஹ் நான் பார்த்து ரொம்ப வந்து வியந்திருக்கிறேன் அவங்களுக்கு பார்த்து. ஏன்னா அவங்களோட ஏஜ்க்கு வந்து அவங்க இவ்வளவு தூரம் பண்றது வந்து பெரிய விஷயம். உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம நவராத்திரி ஸ்பெஷல் vlogல கொலு சீரீஸ்ல நாகலட்சுமி மேடம் தான் போகிறோம். வாங்க அங்க போய் நம்ம கொலுவை பார்க்கலாம். ஹலோ மேடம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
ஆமா, ரொம்ப வருஷம் ஆச்சு பார்த்து.
ஆமா.
நடுவுல உங்க கொலு வந்து இல்லைன்னு சொல்லிருந்தீங்க, அதனால வர முடியல. சோ இந்த வாட்டி இன்வைட் பண்ணியிருந்தீங்க. நுழைஞ்ச உடனே பார்த்தேன் உங்களுடைய ஹேண்ட் ஒர்க் தான் ஃபுல்லாவே இருக்கு. ஃபுல் கொலுமே உங்களோட ஹேண்ட் ஒர்க் தான் இருக்கு.
ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, சோ இன்னைக்கு வந்து நம்மளுடைய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக, ஏன்னா நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி ஆர்ட் ரிலேட்டடா நம்ம காமிச்சிட்டு இருக்கிறோம். ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் டியூட்டோரியல், அப்புறம் ஆர்ட் அண்ட் ஆர்டிஸ்ட் சீரீஸ் அந்த மாதிரி காமிக்கிறோம். அந்த விதத்துல இன்னைக்கு உங்களுடைய ஹேண்ட் ஒர்க்ஸ் தான் நான் காட்டணும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பார்த்து கண்டிப்பா எல்லாரும் இன்ஸ்பயர் ஆவாங்க. அவங்களோட கொலுக்கு கூட வந்து இது யூஸ் ஆகலாம். ஸோ நீங்க வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்றீங்களா மேடம்?
ஓ.
இப்போ உங்க கொலு எங்களுக்கு காட்டுறீங்களா?
ஆ.
ஆ சொல்லுங்க, எது ஃபர்ஸ்ட் காட்ட போறீங்க?
ஃபர்ஸ்ட் குருவாயூரப்பன்.
ஓகே. ஓ, குருவாயூரப்பன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க பண்ணிருக்கிறீங்க.
ஆமா, இது எல்லாம் ஹேண்ட்மேடாக்கும்.
எல்லாமே ஹேண்ட்மேடு இல்லையா? ஆ
இது எனக்கு வாங்க கிடைக்கும். தலை, அந்த மூஞ்சி,
ஆ அதோட பாடி. ஆ ஆ
பாடி எல்லாம் கிடைக்கும். அதை நம்ம எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிட்டு அதுக்கு தக்கன கலர் போட்டு
ஆ ஓ, மேல வந்து பெயிண்ட் பண்ணுவீங்களா அதுல? அந்த கிளாத் மேல?
மெயின் ஆ பெயிண்ட் பண்ணுவோம்.
ஆ ஓகே
ஃபர்ஸ்ட் தைச்சு எல்லாத்தையும் கை கால்லாம் தைச்ச பின்ன பெயிண்ட் போடுவோம்.
Okay okay.
அதுக்கப்புறமா அதுக்கு வேண்ட ட்ரெஸ் எல்லாம் பண்ணி எப்படி அலங்காரம் பண்ணணுமோ அது போல அலங்காரம் பண்ணுவோம்.
பெயிண்ட்னா இது என்ன அக்ரிலிக் பெயிண்டா? ஆ ஓகே.
அக்ரிலிக் பெயிண்ட்.
இதெல்லாம் பண்ணி அப்புறம் அந்த ஜுவல்ஸ் எல்லாமே நீங்க அதுல ஒட்டி டெக்கரேட் பண்றீங்க.
பேக்ல இருக்கிற மாலையும் நான் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு பக்கம் இந்த
ஆமா, கிருஷ்ணருக்கு பின்னாடி இருக்க ரெண்டு இதுவுமே பொதுவா கிருஷ்ணருக்கு வைப்பாங்க.
பின்ன அதுவும் கையால பண்ணது.
ஆ சரி சரி, ரொம்ப அழகா இருக்கு.
இந்த கதை, பழம், தேங்காய்,
ஆ ஆ ரொம்ப அருமையா. ஓ, அந்த பழம் வெத்தலை பாக்க தட்டுல இருக்க அந்த பழம், தேங்காய் எல்லாமே நீங்க பண்ணதா?
ஆ அது தாய் கையில தாய் கையில பண்ணியிருக்கேன்.
தாய் கிளேல பண்ணிருக்கிறீங்க. ஓகே ஓகே, ரொம்ப அழகா இருக்கு, நேச்சுரலா இருக்கு. மோரோவர் அந்த மாலையெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு மேடம். ரியல் மாலை மாதிரியே நல்லா இருக்கு. அந்த மாலை என்ன மேடம், என்ன கிளாத் அது? ரொம்ப அழகா இருக்குது.
பாலிஸ்டர்
பிளா பாலிஸ்டர் கிளாத் வந்து கட் பண்ணிட்டு பெட்டல்ஸ் மாதிரி பண்ணி நீங்க அதை மாலை மாதிரி ஆ கோத்துறீங்க இல்லையா?
கட் பண்ணிட்டு அதை மடக்கி மடக்கி நம்ம போடணும்.
ரொம்ப அழகா இருக்கு. ஆ அடுத்த டால் என்ன மேடம் நம்ம பார்க்க போறோம்?
இந்த கேரளா மோகினி ஆட்டம்.
ஆ கேரளா, கேரளா லேடிஸு. ஆ மோகினி ஆட்டம். Okay okay.
அதே போல் தான் நாங்கள் இந்த பாடி இல்லாமல் ட்ரெஸ் பண்ணி அதுக்கு எப்படி கை வைக்கணுமோ அது போல் நம்ம கையெல்லாம் வச்சுட்டு அதுக்கு ட்ரெஸ் பண்ணுறது
பண்ணிட்டு ஓகே ஓகே ஓகே. ஆ ஃபேஸ் மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும் இல்லையா?
தனியாக கிடைக்கும். ம்
அந்த ஹேர் எல்லாமே அப்புறம் நீங்கள் கட் பண்ணி அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
கட் ஆமாம், நம்ம எப்படி வேணுமோ அது போல் கட் பண்ணி வச்சுக்கணும்.
ஆ ஓகே ஓகே, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கிருஷ்ணருக்கெல்லாம் அந்த ஃபேஸ் கூட ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மேலே வந்து பெயிண்டில் பண்ணியிருக்கிறீங்களோ?
அது ஆமாம், இந்த இதெல்லாம்
ஆ
கையால் பண்ணினதாக்கும். இந்த என்ன ஜுவல்ஸ் எல்லாம், ஜுவல்லரி எல்லாம், மாலையெல்லாம் நான் பண்ணினதாக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரொம்ப நல்லா இருக்கு. எவ்வளவு நாள் ஆச்சு மேடம் இந்த மாதிரி டால்ஸ் நம்ம முடிக்கிறது?
இதெல்லாம் நான் கொஞ்சம் மொல்ல மொல்ல தான் பண்ணுவேன். ஒரு மாசம் ஆகும்.
ஒரு மாதம் ஆகும். பரவாயில்ல, ஒரு மாதம் பண்ணுறதுங்கிறது ஃபுல் டைம் நம்ம இந்த வேலையை உட்கார முடியாது. பட் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணாலும் ரொம்ப அழகாக பண்ணீங்க.
ஆமாம்.
இந்த கொண்டை எஸ்பெஷலி ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கொண்டையில் இருக்க டெக்கரேஷன் அப்படியே ஆண்டாளுக்கு வர மாதிரி ரொம்ப நேச்சுரலாக பண்ணியிருக்கிறீங்க. ஓகே. இது மேடம் இங்கே இருக்கிற டால்ஸு?
ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர்
ஆ ஓகே ஓகே. இதுவும் நீங்கள் ஃபுல்லாக பண்ணது.
அதே போல் தான் பண்ணியிருக்கேன்.
ஆ
அப்போ என் மனசுல எப்படி தோணுதோ அது போல அலங்காரம் பண்ணியிருக்கேன்.
ஆ நல்லா இருக்குண்ணா. அந்த மாலை கூட நீங்கள் கையில் பண்ணியிருக்கிறீங்க.
கையால் பண்ணுவேன் எல்லாமே.
ரொம்ப அழகாக இருக்குது. ஆ இது வந்து பொண்ணு மாப்பிள்ளையா அது?
இது கொஞ்சம் பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக் பொம்மையா அது?
ஆ
ஓகே. இந்த கதகளி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு மேடம். இது இப்போ நீங்கள் பண்ணதா லேட்டஸ்ட்டா?
ஆமாம், கதகளியும் அதே போல் தான்.
ஆ ஆ
அப்போ நம்ம எப்படி போட்டோல பாக்குறோமோ அது போல அதுக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டுருக்கேன்.
ஆ ஸோ ஃபோட்டோ ஒரு மாடல் வச்சுக்கிட்டு அந்த டாலை அதை வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணுறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
Okay okay. மீனாட்சியா?
மீனாட்சி அம்மன்.
ஆ கையில் கிளி வச்சிருக்கிற மாதிரி.
மீனா ஆமா, மீனாட்சி அம்மனும் இதே அதே போல் தான் பண்ணியிருக்கேன்.
ஆ ரொம்ப அருமையாக இருக்கு. ஆ ஆ ஓ, தாமரை நீங்கள் தான் பண்ணியிருக்கிறீங்க.
இந்த மாலையெல்லாம் நான் தான் பண்ணேன். இந்த தாமரை,
அது என்ன பேப்பரா அது?
ஆமா, பேப்பர்ல தாய் கிளையாக்கம் பண்ணியிருக்கேன்.
தாய்க்கிளை தாய்க்கிளையில பண்ணியிருக்கிறீங்க. ஆ
அதே போல இந்த இது கிளி,
ம் கிளியும். ஓகே ஓகே. ஆ நல்லா இருக்கு. இது என்ன மேடம் இவங்க இந்த செட்டு?
இந்த செட்டு பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பொம்மை இல்லையா, அதால உண்டாக்கி பிளாஸ்டிக் பொம்மை அதுல அலங்காரம் பண்ணிருக்கேன்.
ஆமாம் ஆமாம். ஓ, இப்போ துணி பொம்மை இல்லாமல் வெறுமனே அந்த பிளாஸ்டிக் டால்ஸை வாங்கிட்டு ஓ அதில் வந்து ட்ரெஸ் பண்ணி நீங்கள் அலங்காரம் பண்ணியிருக்கிறீங்க.
இதாக்கும். ஆ, இது ஓணம் சொல்லுவா, ஓணத்தை கேரளா சைட்ல ஓணம்.
ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம். ஆ ரொம்ப அழகாக இருக்கு. இல்லை, பிளாஸ்டிக் டாலை வாங்கி இவ்வளோ தூரம் பண்ண முடியுமாங்கிறது உங்கள் கொலுவில் பார்த்த பிறகு தான் தெரியுது. அதில் கூட இவ்வளோ க்ரியேட்டிவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராதாகிருஷ்ணன் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக வந்து நார்த் நார்த் ஸ்டைல் இல்லை?
இது நார்த் ஸ்டைல்ல இது துணியால உண்டாக்கின பொம்மையாக்கும்.
ஆ நார்த் ஸ்டைலில். ஆ ஆ இல்லை, இந்த கிருஷ்ணா ரொம்பவே அழகாக இருக்கிறார்.
அதே போல
ரிப்பன் முத கொண்டு ரொம்ப அருமையாக வந்து பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஆமா, தலை
அந்த ட்ரெஸ் பேட்டர்ன் கூட பார்த்தீங்கன்னா அந்த நார்த் சைடு இது மாதிரி இருக்கு இல்லையா?
நார்த் சைட்ல. ஆமா.
சரி, ஓகே. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ரெண்டு டால் என்ன மேடம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எதுவும் அந்த எக்ஸிபிஷன் அங்கே போய் வாங்குனீங்களா அது?
இல்ல இல்ல இல்ல, இது நியூஸ் பேப்பர் இல்லையா, நியூஸ் ஆ நியூஸ் பேப்பரால உண்டாக்கின டாலாக்கும்.
ஆ ஓ, இது நியூஸ் பேப்பரா அது? ஆ ஓ
പക്ഷെ இதுக்குள்ள இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் தாய் கிளையில பண்ணினதாக்கும்.
ஆஹா, இது நியூஸ் பேப்பரா அப்படியே அந்த சுருட்டி சுருட்டி ஒட்டி அப்படி பண்ணியிருக்கீங்களோ?
ஆமா,
ஆ பண்ணி அதுக்கு மேலே பெயிண்ட் அடிச்சிருக்கிறீங்க.
பெயிண்ட் அடிச்சிருக்கு
ஓ, ரொம்ப நல்லா க்ரியேட்டிவாக இருக்குது. ஓகே. இதெல்லாம் வந்து தாய்க்கிளை ஒர்க்கா?
தாய் கிளை ஒர்க்.
இதுவும் நீங்கள் பண்ணியிருக்கிறது தான் இல்லையா?
ஆமா, பச்சைக்கறி வண்டி வண்டி
ஆ ஆ வண்டி. அந்த பின்னாடி இருக்க ஃப்ளவர்ஸ் வந்து என்ன பேப்பர் ஃப்ளவர்ஸா?
Paper flowers இங்கே இதான் இதுவும்
okay. ஆ இந்த ஃப்ளவர்ஸும் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க. பேப்பர் ஃப்ளவர்ஸ் இல்லையா? கிரேப் பேப்பரில்.
கிரே பேப்பர் ஃப்ளவர்ஸ்.
இது தாய்க்கிளை ஆர்ட்டு.
இந்த சக்குலன்ஸ் ரொம்ப அழகா இருக்கே. எது எதுல பண்ணிருக்கீங்க?
இதெல்லாம் தாய் கிளேயாக்கும்.
ஓ, ரியலா இருக்கு அப்படியே.
இதெல்லாம் தாய் கிளே. இந்த இது
ஆ, இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பண்ணி.
கூட கொடுக்கறது.
ஆ, இல்ல அந்த சக்குலன்ஸ் வந்து நான் எங்கேயுமே பார்க்கல. தாய்க்கிலே நிறைய பார்த்துருக்கிறேன். பட் இந்த சக்குலன்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு. மோரோவர் என்ன ரொம்ப ஒரிஜினலாகவும் இருக்கு. நல்லா இருக்குது. குட்டி குட்டியா அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டு வேற வச்சு ஒரே மாதிரி காமிச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
ரொம்ப நல்லா இருக்கு. இந்த யானை மேல இருக்க டெக்கரேஷனும் நீங்க பண்ணதானா?
நான் தான் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஸோ அந்த சைடு பார்த்தேன் மேடம், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாமே உங்களோட ஹேண்ட் ஒர்க்கு ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கிறீங்க. இப்போ இந்த சைடு இது என்ன மேடம் நீங்கள் வச்சுருக்கிறீங்க? இந்த பக்கம் செட் என்ன செட் இது?
இது பிராமணாவோட வெட்டிங் ஆக்கும்.
ஆ, வெட்டிங்கு. Okay okay.
இது கல்யாண பிள்ளை, பொண்ணு, புள்ளையோட அப்பா, பொண்ணோட அப்பா, இவங்க அம்மா, அவனோட அம்மா, பாக்கி
ஆ ஆ <laughs> ஆ ஆ ஆ பின்னாடி அவங்க அக்காவோ சிஸ்டர் ஏதோ ஒருத்தவங்க ரிலேட்டிவ்ஸு.
அவ ரிலேஷன்ஷிப்பு.
ஓகே.
പിന്നെ ரெண்டு வாத்தியமார், പിന്നെ நாகக்காரர், தப்லாக்காரன், പിന്നെ சீர்வரிசை இதெல்லாம் வச்சுருக்கோம்.
ம். நாதஸ்வரம் அம்மா ஓகே. ஆ, அந்த பூ ரொம்ப அழகா இருக்கே.
முறுக்கு,
இந்த மல்லிப்பூவா? மல்லிகைப்பூ சரம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
மல்லிப்பூ,
பருப்பு தேங்காய், லட்டு, முறுக்கு, கை முறுக்கா?
லட்டு, முறுக்கு, கை முறுக்கு.
கை முறுக்கு, வேஷ்டி சட்டை, இந்த குழந்தை கூட ரொம்ப அழகா இருக்கு.
ஆ ஆ
ஆ, எல்லாமே நீங்க இப்ப இந்த த- ஊதுபத்தி கூட ஹேண்ட்மேட் தானா?
ஆமாம், ஹேண்ட்மேட் தான்.
ஓ, வெரி குட் வெரி குட். ரொம்ப அழகா இருக்கு.
ஊதுபத்தி இந்த இதெல்லாம் அந்த மணி.
தாம்பூலம் வேற இருக்கே இங்க, குட்டியா வெத்தலை பாக்கு தாம்பூலம் பூவோட ரொம்ப அருமையா இருக்கு.
ஆமாம், பூவோட அது
இந்த குழந்தைங்களுக்கு ஜுவல்லரிலாம் கூட ரியலா வந்து ஒரு கல்யாணம் பார்க்கக்கூடிய ஒரு ஃபீல் தான் இருக்கு. நம்ம நேர்ல போய் ஒரு கல்யாணம் பார்த்தா எப்படி இருக்குமோ, மேரேஜுக்கு போனோம்னா அந்த மாதிரி ஒண்ணு கூட மிஸ் பண்ணாம எல்லாமே வச்சிருக்கிறீங்க. ரொம்ப அழகா இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப அருமையான கொலு மேடம். முக்கியமா சொல்லணும்னா நீங்க வந்து உங்க கையில பண்ண டால்ஸ் தான் இந்த ஃபுல் கொலுமே உங்களுடைய கையில பண்ண டால்ஸோட தான் இருக்கு. அதை தவிர வேற எக்ஸ்ட்ரா டால்ஸ் இல்ல. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபுல் கொலுவும் நிறையிற அளவுக்கு உங்களுடைய ஆர்ட் ஒர்க் இருக்கு. இதுல எப்படி மேடம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது?
எனக்கு சின்னதுலேயே பெரிய இன்ட்ரெஸ்ட் ஆகும்.
ஆ
ஏன்னா மொல்ல மொல்ல அது இம்ப்ரூவ் ஆகிட்டே வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பித்தேன்.
ஆ
அப்புறம் ஒரு ஒரு பொருளில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு
வச்சு இன்னைக்கு ஃபுல்லா உங்களுடைய ஒர்க் இருக்கிற மாதிரியே கொலு ஃபுல்லா அமைஞ்சிருச்சு. உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ண மேடம். உங்களோட ஏஜ் என்ன ஆக்சுவலா?
என்னோட age eighty five.
Very good. Eighty five இயர்ஸ்ல வந்து நீங்க இவ்வளவு தூரம் இன்ட்ரெஸ்டா பண்றீங்க. ஏன்னா இதை பாக்குற எல்லாருக்குமே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். அதான் நமக்கு வயது வந்து ஒரு தடை இல்லை. நமக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை செய்யறதுக்கும் நம்மளுடைய கிராஃப்ட் வந்து பண்ணும்போது நமக்கு மனசு சந்தோஷமாகும். எந்த ஏஜ் குரூப்னாலும் நமக்கு சந்தோஷமாகும். ஸோ அதை வந்து நீங்க ஒரு பொழுதுபோக்காகவும் வச்சிருக்கிறீங்க. அட் the same time வந்து அதை ஒரு கொலுல டிஸ்பிளே பண்ற அளவுக்கு மாத்தி வச்சிருக்கிறீங்க. ஸோ இதை பாக்குற எல்லா வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் கண்டிப்பா உங்களை பார்த்தா ஒரு இன்ஸ்பிரேஷன் கண்டிப்பா வரும். ஸோ நம்ம எதுனாலும் கத்துக்கிறதுக்கோ செய்யறதுக்கோ வயது ஒரு தடை இல்லை அப்படிங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி மேடம். உங்களுடைய கொலு ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது. Thank you so much madam.
ரொம்ப thanks madam, ரொம்ப thanks.
Okay okay.
ஸோ இன்னைக்கு பாத்தீங்க, நாகலட்சுமி மேடத்தோட வீட்டில் தான் நம்ம வந்து இவ்வளோ கொலு சீன்ஸும் நம்ம பார்த்துக்கிறோம். உண்மையிலேயே வந்து அவங்க எயிட்டி ஃபைவ் இயர்ஸ்ன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த ஏஜ்ல வந்து இவ்வளவு தூரம் ஆர்வமா பொறுமையா முதல்ல எடுத்து செய்யணுங்கிறதே பெரிய விஷயம். சோ அவங்கள பாக்குற எல்லாருக்குமே வந்து ஏஜ் வந்து கத்துக்கிறதுக்கோ செய்யறதுக்கோ நம்மளுடைய கிரியேட்டிவ் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கோ ஒரு தடை இல்லை அப்படிங்கறத அவங்க ப்ரூவ் பண்ணிருக்காங்க இன்னைக்கு. கண்டிப்பா வந்து இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரீ டைம்ல வந்து அவங்க போலவே நீங்க வந்து நிறைய அந்த மாதிரி கிரியேட்டிவா நீங்க பண்ணி அதை நீங்க உங்களுடைய கொலுலையும் டிஸ்பிளே பண்ணலாம். இன்கேஸ் அதை பிசினஸாவும் நீங்க செஞ்சு கூட ப்ரமோட் பண்ணலாம். இது உங்களுடைய இண்டிவிஜுவல் சாய்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து இந்த கொலு வந்து எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம ட்ரெடிஷ்னல் கொலு எல்லா வீட்லயும் பாக்குறோம். ஆனா இங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க ஹேண்ட்மேடா பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். பொறுமையா நமக்கு எல்லாத்தையும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கான்டென்ட்டுக்கு நம்ம சேனலான உஷா ஜிகே ஸ்டுடியோக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.